மானறி ஒன்றே மாக்கலை மூலம் மானறி மாயியல் மெய்க்கலைக் காலம் மானறி நிலைப்பணி எண்ணெண் கலைத்திறன் மானறி இயலே சுணக்கியல் ஆற்றல் மானறி ஆடலான் கலைநிலை யாற்றல் மானறி செந்தமிழ் நெடுங்கணக்கியலே மானறி துணரி குறுங்கணக்கியலே மானறி ஆயம் நிலைப்பொருள் தேர்தல் மானறி இயலால் எழுந்தியல் மூலம் மானறி செந்நெறி ஐநெறி மூலம் மானறி இயலால் ஐந்தியல் நுட்பம் மானறி ஒன்றே எண்ணிலை மொய்த்திறன் மானறி நோக்கே எண்கலை எண்ணியல் மானறி திரளால் எண்முறை ஆய்ந்தே மானறி யாற்றலும் பழுதரும் விளக்கம் தூநெறி தொன்மையும் சொற்பொருள் உண்மையும் வன்மையும் உண்மையும் வடநிலை ஆற்றலும் எண்மையும் நுண்மையும் இயல்பிற் சேர்ந்தே நுண்கலை நுணுக்கம் திட்பமும் ஆய்ந்தே எண்கலை கணக்கியல் இயல்நெறி ஆற்றலால் விண்ணெறி நோக்கி விளம்புமா நெறியால் எண்ணெறி இயலல் அறுப்பான் நான்கே. மானறி ஒன்றே மாக்கலை மூலம் மானறி மாயியல் மெய்க்கலைக் காலம் மானறி நிலைப்பணி எண்ணெண் கலைத்திறன் மானறி இயலே சுணக்கியல் ஆற்றல் மானறி ஆடலான் கலைநிலை யாற்றல் மானறி செந்தமிழ் நெடுங்கணக்கியலே மானறி துணரி குறுங்கணக்கியலே மானறி ஆயம் நிலைப்பொருள் தேர்தல் மானறி இயலால் எழுந்தியல் மூலம் மானறி செந்நெறி ஐநெறி மூலம் மானறி இயலால் ஐந்தியல் நுட்பம் மானறி ஒன்றே எண்ணிலை மொய்த்திறன் மானறி நோக்கே எண்கலை எண்ணியல் மானறி திரளால் எண்முறை ஆய்ந்தே மானறி யாற்றலும் பழுதரும் விளக்கம் தூநெறி தொன்மையும் சொற்பொருள் உண்மையும் வன்மையும் உண்மையும் வடநிலை ஆற்றலும் எண்மையும் நுண்மையும் இயல்பிற் சேர்ந்தே நுண்கலை நுணுக்கம் திட்பமும் ஆய்ந்தே எண்கலை கணக்கியல் இயல்நெறி ஆற்றலால் விண்ணெறி நோக்கி விளம்புமா நெறியால் எண்ணெறி இயலல் அறுப்பான் நான்கே. மானறி ஒன்றே மாக்கலை மூலம் மானறி மாயியல் மெய்க்கலைக் காலம் மானறி நிலைப்பணி எண்ணெண் கலைத்திறன் மானறி இயலே சுணக்கியல் ஆற்றல் மானறி ஆடலான் கலைநிலை யாற்றல் மானறி செந்தமிழ் நெடுங்கணக்கியலே மானறி துணரி குறுங்கணக்கியலே மானறி ஆயம் நிலைப்பொருள் தேர்தல். மானறி ஒன்றே மாக்கலை மூலம் மானறி மாயியல் மெய்க்கலைக் காலம் மானறி நிலைப்பணி எண்ணெண் கலைத்திறன் மானறி இயலே சுணக்கியல் ஆற்றல் மானறி ஆடலான் கலைநிலை யாற்றல் மானறி செந்தமிழ் நெடுங்கணக்கியலே மானறி துணரி குறுங்கணக்கியலே மானறி ஆயம் நிலைப்பொருள் தேர்தல். மானறி இயலால் எழுந்தியல் மூலம் மானறி செந்நெறி ஐநெறி மூலம் மானறி இயலால் ஐந்தியல் நுட்பம் மானறி ஒன்றே எண்ணிலை மொய்த்திறன் மானறி நோக்கே எண்கலை எண்ணியல் மானறி திரளால் எண்முறை ஆய்ந்தே மானறி யாற்றலும் பழுதரும் விளக்கம் தூநெறி தொன்மையும் சொற்பொருள் உண்மையும் மானறி இயலால் எழுந்தியல் மூலம், மானறி செந்நெறி ஐந்நெறி மூலம், மானறி இயலால் ஐந்தியல் நுட்பம், மானறி ஒன்றே எண்ணிலை மொய்த்திறன், மானறி நோக்கே எண்கலை எண்ணியல், மானறி திரளால் எண்முறை ஆய்ந்தே, மானறி யாற்றலும் பழுதரும் விளக்கம், தூநெறி தொன்மையும் சொற்பொருள் உண்மையும் வன்மையும் உண்மையும் வடநிலை ஆற்றலும் எண்மையும் நுண்மையும் இயல்பிற் சேர்ந்தே, நுண்கலை நுணுக்கம் திட்பமும் ஆய்ந்தே, எண்கலை கணக்கியல் இயல்நெறி ஆற்றலால் விண்ணெறி நோக்கி விளம்புமா நெறியால் எண்ணெறி இயலல் அறுப்பான் நான்கே. வன்மையும் உண்மையும் வடநிலை ஆற்றலும் எண்மையும் நுண்மையும் இயல்பிற் சேர்ந்தே, நுண்கலை நுணுக்கம் திட்பமும் ஆய்ந்தே, எண்கலை கணக்கியல் இயல்நெறி ஆற்றலால் விண்ணெறி நோக்கி விளம்புமா நெறியால் எண்ணெறி இயலல் அறுப்பான் நான்கே.